பாமாயிலுக்கு ஈடா மாற்று எண்ணெய் கண்டுபிடிச்சிருக்காங்க ஆராய்ச்சியாளர்கள். இது பத்தி விரிவா இந்த பதிவுல பார்க்கலாம். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில அதிகமா பயன்படுத்துற ஒரு பொருள் palm oil. சோப்பு, ஷாம்பு போன்ற கழிவறை பொருட்கள்ல இருந்து நம்ம சாப்பிடுற பிஸ்கெட், கேக் போன்ற தின்பண்டங்கள் வரைக்கும் palm oil பயன்படுத்தப்படுது. அதனாலேயே ஈடு செய்ய முடியாத மூலப்பொருளா இது பார்க்கப்படுது. ஆனா ஸ்காட்லாந்தை சேர்ந்த ஒரு ஆய்வுக்குழு பாமாயிலுக்கு ஒரு மாற்ற கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்களோட கண்டுபிடிப்பு பாமாயிலுக்கு சரியான மாற்றா இருக்கும்னு இந்த குழுவினர் நம்புறாங்க. பல்பொருள் அங்காடிகள்ல நாம பார்க்கிற எல்லா உணவு மற்றும் அழகு சாதன பொருட்கள்ல கிட்டத்தட்ட பாதி பொருட்கள்ல palm oil இருக்கிறதா மதிப்பிடப்பட்டிருக்கு. பாமாயிலுக்கான அதீத தேவைக்கான பூமத்திய ரேகைக்கு பக்கத்துல பனை மரங்களை வளர்க்க இயற்கையான காட்டு பகுதிகள் மிக பெரிய அளவுல அழிக்கப்பட்டிருக்கு. எடின்பரோல இருக்க குயின் மார்கரெட் பல்கலைக்கழகத்தோட உணவு நிபுணர்கள் புதிய கண்டுபிடிப்பு 100% தாவர அடிப்படையிலானது அப்படின்னும் சுற்றுச்சூழலுக்கு 70% சிறந்ததுன்னு சொல்றாங்க. பாம் ஆல்ட்னு பெயரிடப்பட்டிருக்க இது 80% குறைவான நிறைவுற்ற கொழுப்பு மற்றும் 30% குறைவான கலோரிகளை கொண்ட ஒரு ஆரோக்கியமான மாற்று அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இந்த குழுவோட முன்னணி ஆய்வாளர்கள்ல ஒருவரான கேட்ரியோனோ லிடில் இந்த மாற்று பாமாயிலையும் அதே சுவை மற்றும் அமைப்பு இருக்கிறதா சொல்றாரு. தாங்கள் தயாரிக்கிற மாற்று பாமாயிலுக்கும் இயற்கையான பாமாயிலுக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை கண்டறிய ரெண்டையும் ஒரு சோதனை குழு கிட்ட கொடுத்து சுவைத்து பார்க்க சொன்னதாவும் அவர்களால வித்தியாசத்தை கண்டறிய முடியலன்னு சொல்றாரு. பாம் ஆல்ட் மயோனஸ் போன்ற திட்டத்தை கொண்டிருப்பதா அவங்க சொல்றாங்க. இதுல பனை மற்றும் தேங்காய் பொருட்கள் இல்லைன்னும் கூடுதல் சுவையூட்டிகள், சர்க்கரை, செயற்கை இனிப்பான்கள், பதப்படுத்தப்படும் ரசாயனங்கள் மற்றும் செயற்கை வண்ணங்கள் இதெல்லாம் இல்லைன்னு சொல்றாங்க. இது ஆளி விதை தொழிற்சாலை கழிவுகள், இயற்கை நார் மற்றும் ராப்சிட் எண்ணெய் ஆகியவற்றிலிருந்து தயாரிக்கப்படுறதாவும் palm oil அதிக வெப்பநிலையில இதன் பண்புகளை இழக்காம இருக்கிறதால சமையலுக்கு மிகவும் ஏற்றதா இருக்குன்னு சொல்றாங்க. நாம அன்றாடம் பயன்படுத்துற பொருட்கள் எல்லாத்துலயுமே பயன்படுத்தப்படுது. 80% குறைவான நிறைவுற்ற கொழுப்பு மற்றும் 30% குறைவான கலோரிகளை கொண்ட ஒரு தயாரிப்பை உருவாக்கியிருக்கிறதாகவும் இது பாமாயிலை விட குறிப்பிடத்தக்க ஆரோக்கியமான தயாரிப்புன்னு கரிம வெளியேற்றத்தை பொறுத்த வரைக்கும் இது சுற்றுச்சூழலுக்கு 70% சிறந்ததுன்னு சொல்றாங்க.
இப்ப இதை தயாரிக்கிறதுக்காக தொழில்சார் துறையினர்கிட்ட கலந்துரையாடிட்டு இருக்கிறதாவும் இது உற்சாகம் அளிக்கிறதாவும் சொல்றாரு லிடில்.